இவர் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். கடந்த சில நாட்களாக எனக்கு வந்து இன்னும் ஆட்டோவில் சவாரியே ஒன்றும் சரியாக கிடைக்கலண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு என்ன நான் என்ன தான்டா பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ தம்பி சொன்னார், இது மாதிரி ஒரு ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா அது வந்து இந்த ஆன்லைனில் இது பண்ணுறோம்ல அதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தம்பி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தார். எனக்கு எப்போ பணம் கிடைக்குமோ அப்போ தானே வாங்கி தர முடியும். அதனால் நானும் யோசனையிலே இருந்தேன். சரி, யார் யாருக்கும் என்னென்னவோ பண்ணுறோம். தம்பி மதனுக்கு என்ன விரி
நான் உண்மையாவா?
விரிடாப்பா பதட்டா போதியா
அண்ணா என்னண்ணா திடீர்னு இப்படி சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்களா?
பண்ணு எப்படி?
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அதாவது இந்த என்னால் முடிஞ்ச உதவி இது. கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம், அது இல்லாமல் சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதற்காக வந்து நான் எதுவும் பண்ணலை, நீங்கள் அந்த மாதிரி எதுவும் நினச்சிட போறீங்க. என்னால் முடிஞ்ச உதவி. ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துட்டு இருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால இந்த மாதிரி தம்பிகள் எல்லாம் வந்து தவறான வழியில் எதுவும் போயிடக்கூடாது. அவர் வந்து ஒரு யோசனையில் இருக்காரு பாருங்க. சரியான சவாரி இல்லாட்டியும் இன்னமும் நம்ம வந்து சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எண்ணத்தில் இருக்கார்ல, அதற்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து சில பேர் சவாரி இல்லாமல் நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நிறைய காம்படிஷன்லாம் வந்துருச்சு இல்லையா. அதனால தம்பி வந்து சொன்னார், இந்த மாதிரி ஃபோன் ஒன்று இருந்துச்சுனாக்கா, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்துச்சுனாக்கா அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி. அதனால என்னால் முடிஞ்ச உதவி இது.
நான் என்ன பேசுறதுன்னே தெரியல. நான் சும்மா கேட்டேன், ச- சவாரி ஓட்டுறதுக்கு எதுனா வண்டி எதுனா ஒரு ஏற்பாடு பண்ணுங்கண்ணான்னு சொல்லி. அண்ணன் இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் கொடுப்பாரு நான் கண்டிப்பா எதிர்பார்க்கல. சரி ஆஃபீஸ் வரைக்கும் வாப்பான்னாரு. ஆனா இந்த மாதிரி ஒரு புது போன் எடுத்துட்டு வந்து கொடுத்து அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. லைஃப் லாங் மறக்க மாட்டேன் இந்த ஹெல்ப்பு.
சரி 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லைடாப்பா. அதாவது யார் யாரும் எப்படி எப்படியோ வாழ்றாங்க, சரி நம்மளும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோமே அப்படின்ற ஒரு இதுதான் சரியா. அது மட்டும் இல்லை, இன்று உள்ள இளைஞர்கள் எல்லாமே மதுக்கு போதைக்கெல்லாம் ரொம்ப அடிமையாக இருக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க, நல்லா சம்பாதிங்க, குடும்பத்தை பாருங்க, சரிங்களா? அதுதான் முக்கியம். என்ன சபரிமலைக்கா மலைக்கு என்னைக்கு?
ஆமாண்ணா, ஜனவரியில் போறேண்ணா.
சூப்பர், வாழ்த்துக்கள். ஐயப்பனோட துணை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சாமியே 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 சாமியே.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
ஐயப்பனோட அருளால இப்ப கார்த்திகை மாசம்.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எதிரே பார்க்கல, என்னங்கண்ணா இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டீங்க.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லா படிக்கண்டாப்பா, நல்லா சம்பாரி, குடும்பத்தை பாரு.
தேங்க்ஸ்ண்ணா,
ஓகே, இப்போ இந்த ஃபோன்லாம் வாங்கி கொடுத்தோன்னா நீங்கள் ஏதோ பெரிய ஒரு ஒரு சர்ப்ரைஸ் ஆகாதீங்க.
நன்றிண்ணா.
எதுக்குனாக்கா நான் ஏற்கனவே பல பேருக்கு பல உதவிகள் செய்துட்டு தான் வரேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு ஆட்டோவே வாங்கி கொடுத்தேன். அப்போ அதில் நீங்கள் கூட பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், பார்த்தியா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஸோ அது வந்து நம்மளால் முடிஞ்ச உதவி அது. அது மட்டும் இல்லை, பல ஸ்கூலுக்கு நான் புத்தகங்கள், அப்புறம் உட்கார சேரு அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். எவ்வளோ பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நான் சொல்லி காட்டணும் அப்படின்றது இல்லை. இப்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோவை வச்சு நான் வந்து ஏதோ பெரிய ஆளு அப்படின்னு காட்டுறதுக்கு இல்லை. என்னால் முடிஞ்ச உதவியாக கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலம், சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சியின் மூலமாக ஏதோ என்னால் முடிஞ்ச, உங்க இதில் சொல்லணும்னாக்கா ஏதோ நான் சம்பாதிக்கிற அந்த அஞ்சு பத்துக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியாக மக்களுக்கு நான் செய்துட்டு வரேன். அதனால நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்துட்டு வாங்க, சரிங்களா? நன்றி.